Tubetamil வணக்கம். அலறுகின்றது உலகு. ஆளில்லா விமான போர்கள் உலக போர்க்களத்தை மிரட்டி கொண்டிருக்கின்றன. இதுவரை இருந்த மரபு ரீதியான ஆயுதங்கள் எல்லாம் தோல்வி ஆயுதங்களாக மாற உலகத்தின் போர்க்களங்களை இனி ஆட்சி செய்ய போவது ஆளில்லா விமானங்கள் தான் என்றும் சுருட்டு சுற்றுவது போல இன்று உக்ரைனிலும் ரஷ்யாவிலும் அதுபோல ஈரானிலும் இப்பொழுது ஐரோப்பாவிலும் ஆளில்லா விமானங்களை அளவுக்கு அதிகமாக உற்பத்தி செய்து கொண்டிருக்கின்றார்கள். எப்படி வெட்டுக்கிளிகள் தானியங்களை அழித்து உலக தானியங்களில் ஐந்தில் ஒரு பங்கை அழித்து தள்ளுகின்றதோ அதை தடுக்க முடியவில்லையோ அதுபோல உலக போர்க்களங்களை வெற்றி கொள்வதற்கு ஆளில்லா விமானங்கள் வரப்போகின்றன. அவற்றினுடைய வரவு மிக பாரதூரமானதாக இருக்கின்றது. நேற்றிரவு ரஷ்யா உக்ரைன் மீது நடத்திய தாக்குதலில் நானூறு வரையான ஆளில்லா விமானங்கள் பங்கேற்றிருக்கின்றன. இதற்கு முன்னதாக நானூற்றி ஐம்பது ஆளில்லா விமானங்கள் தொண்ணூறு ஏவுகணைகள் கொண்டு ரஷ்யா உக்ரைனை தாக்கி இருக்கின்றது. இதே போல உக்ரைனும் ரஷ்யாவை தாக்கி ரஷ்யாவினுடைய விமானங்கள் உட்பட ஆயுத களஞ்சியங்களை அழித்து நாற்பத்தி ஐந்து பில்லியன் குரோனர்கள் இந்த ஜூன் மாதம் மட்டும் ரஷ்யாவினுடைய ஆயுதங்களை அழித்து தள்ளி இருக்கின்றது. இத்தனையையும் செய்திருப்பது ஆளில்லா விமானங்கள் தான். இதுதான் இந்த செய்தியினுடைய கருப்பொருளாக இருக்கின்றது.
காலை.
இன்றைய காலை செய்திகள் காலை முதல் மதியம் வரை தொடர்ந்து கொண்டிருப்பது ஆளில்லா விமானங்களின் போர்தான். உக்ரைன் ரஷ்ய போர்க்களம் உலகிற்கு சொல்லும் செய்தி அச்சமூட்டுகின்றது. உக்ரைனில் இப்பொழுது ஆளில்லா விமானங்களை உலக நாடுகள் பெரும் பெரும் தொழிற்சாலைகளை அமைத்து உருவாக்கி கொண்டிருக்கின்றன. வருடத்திற்கு இருபது லட்சம் என்கின்ற அடிப்படையில் உக்ரைன் ஆளில்லா விமானங்களை உருவாக்கி கொண்டிருக்கின்றது. இந்த லட்சக்கணக்கான விமானங்கள் மில்லியன் கணக்கில் ரஷ்யாவிற்கு மேல் பறக்குமாக இருந்தால் வெட்டுக்கிளிகளினால் அழிந்து போன பயிர் போல ரஷ்யாவினால் தாக்கு பிடிக்க முடியாது. இது முக்கியமான விடயம். இனி ஆளில்லா விமானங்களே உலகின் வர்த்தகமாக மாறப்போகின்றது. எனவே பங்குச்சந்தை முதலீடுகளில் ஆளில்லா விமானங்கள் முக்கிய இடத்தை பிடிக்கப் போகின்றது. ஐரோப்பிய ஒன்றியம் அவசர அவசரமாக ஒரு மில்லியன் ஆளில்லா விமானங்களை உருவாக்குவதற்கு இப்பொழுது நிகழ்ச்சி திட்டம் தீட்டியிருக்கின்றது. மரபு ரீதியான போர்க்கருவிகளினால் போர்க்களத்தில் நின்று பிடிக்க முடியாத சூழல் உருவாகி கொண்டிருக்கின்றது. ஆளில்லா விமானங்கள் ரஷ்யா மீது நடத்திய தாக்குதலினால் நாற்பத்தி ஐந்து பில்லியன் குரோனர்கள் நஷ்டம் ரஷ்ய ஆயுதங்களுக்கு ஏற்பட்டிருக்கின்றது. அதேவேளை ரஷ்யாவும் உக்ரைனுக்கு சம அளவில் சேதத்தை ஏற்படுத்த நானூற்றி ஐம்பது ட்ரோன்களை ஒன்றாக பறக்க விட்டு உக்ரைனை தாக்கி இருக்கின்றது. இது இரண்டாவது உலக மகா யுத்த காலத்தில் ஐரோப்பா முழுவதும் பறந்த விமானங்கள் போன்ற பறப்பாக இருக்கின்றது. இன்று ஈரான் மீது தாக்குதல் ஏன் நடத்தப்பட்டிருக்கின்றது என்ற கேள்விக்கு ஈரானினுடைய ஆளில்லா விமான உற்பத்தியும் முக்கிய காரணமாகும். மற்ற நாடுகளினுடைய ஆளில்லா விமானங்கள் வளருகின்ற வேகத்தை விட ஈரானினுடைய ஆளில்லா விமானங்கள் அதிநவீனம் அடைந்து வேகமாக வளருகின்றன. இந்த வேகத்தில் ஈரான் செல்லுமாக இருந்தால் இஸ்ரேல் போன்ற நாடுகளினால் ஈரானை எதிர்த்து நிற்க முடியாது என்பதுதான் அடிப்படை உண்மையாகும். ஆபத்தான வளர்ச்சியை ஈரானினுடைய ஜாகித் என்னும் ட்ரோன்கள் பெற்றிருக்கின்றது. இது ஆரம்பத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ரஷ்யாவினுடைய போர்க்களம் வந்தது. அப்பொழுது சிறிய ஸ்கூட்டர் வருவது போன்ற ஒரு சத்தம் இருந்தது. இதை பாவித்த ரஷ்யர்கள் இதில் பின்வரும் திருத்தங்களை செய்ய வேண்டும் என்று தொழில்நுட்ப உதவிகளை வழங்கியதன் பின்னதாக இதனுடைய வளர்ச்சி மிக பிரமாண்டமாக இருக்கின்றது. உற்பத்தியும் அதிகரித்திருக்கின்றது. இந்த ஆளில்லா விமானங்கள் அதிகமாக வருமாக இருந்தால் ஏவுகணை எதிர்ப்பு பீரங்கிகளினாலும் மற்ற கருவிகளினாலும் எதுவும் செய்ய முடியாது. சாதாரண பொதுமக்கள் வாழும் இடங்களில் எல்லாம் கிரனைட்டுகளை வீசி செல்லுகின்றன. இதனால் இவற்றை தடுக்க முடியாமல் இருக்கின்றது. ஈரானினுடைய ஆளில்லா விமானங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பெயர் மாற்றம் பெற்றது. கிரான் இரண்டு என்ற பெயர் வழங்கப்பட்டது. இது ரஷ்யாவிலும் உற்பத்தியாகின்றது. அன்றாடம் இப்பொழுது நூற்றி எழுபதிலிருந்து நூற்றி தொண்ணூறு வரையான ஆளில்லா விமானங்கள் உத்தியோகபூர்வமாக உற்பத்தி செய்யப்படுகின்றன. இவை செய்யப்பட்ட அடுத்த நாளே போர்க்களத்திற்கும் வந்து விடுகின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்கும் இடையே ஈரானினுடைய ஆளில்லா விமானங்கள் அடைந்திருக்கின்ற வளர்ச்சி மிக பெரியதாக இருக்கின்றது. இந்த வேகத்தில் ஈரான் செல்லுமாக இருந்தால் ஈரானை அமெரிக்கா இஸ்ரேலினால் கட்டுப்படுத்த முடியாது. அதை தவிர ஏ ஐ தொழில்நுட்பம் வந்துவிட்டது. ஈரானினுடைய அணுகுண்டு உருவாக்கத்தில் ஏ ஐ தொழில்நுட்பம் இணைக்கப்படுமாக இருந்தால் ரஷ்யா அமெரிக்காவை விட சிறந்த அணுகுண்டையும் அதுபோல ஏ ஐ தொழில்நுட்பத்தை அதிகமாக இணைத்து இந்த ஆளில்லா விமானங்களை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு வருவார்களாக இருந்தால் ஈரான் மத்திய கிழக்கில் மிகப்பெரிய வல்லரசாகிவிடும் என்பதையும் மறுக்க முடியாது. உக்ரைன் போரில் அடையாளம் காணப்பட்டது ஈரானினுடைய ஆளில்லா விமானங்களும் ஈரானினுடைய விஞ்ஞானிகளினுடைய அறிவும் தான் என்பது இதற்கான முதல் விளக்கமாக இருக்கின்றது. இரண்டாவது, புதிய ஆளில்லா விமானங்களில் மோட்டார்கள் மிகவும் புதியதாக இருந்தது. இப்பொழுது ஜெட் மோட்டார்களை அதில் பூட்டுகின்றார்கள். முன்னைய ஆளில்லா விமானங்கள் மணிக்கு இருநூறு கிலோமீட்டர் வேகத்தில் வந்தன. இப்பொழுது இவைகள் நானூற்றி எழுபத்தி ஏழு கிலோமீட்டர் வேகத்தில் வருகின்றன. முன்னைய மோட்டார்களிலே தூக்கக்கூடிய குண்டினுடைய நிறைய விட இப்பொழுது இரண்டு மடங்கு அதிகமான பாரமுள்ள வெடிகுண்டை தூக்கி இந்த விமானங்கள் வந்து வீசுகின்றன. பெருந்தொகையாக வருகின்ற பொழுது சுடுவது கடினம். இவை மிகவும் பலமிக்கது. இரண்டு கிலோமீட்டர் உயரத்தில் வரும். அதனால் இவற்றை சுடுவதில் சிரமம் இருக்கும். இது ஒரு பெரு வளர்ச்சியாக இருக்கின்றது. ரஷ்யாவை விட ஈரானினுடைய வளர்ச்சி ஆளில்லா விமானங்களில் உலகில் முன்னணியில் இருக்கின்றது. இது ஈரான் இஸ்ரேல் பிரச்சனையின் தலைமை பொருள். அணுகுண்டு என்பதை விட இதுவே பிரச்சனை ஆகும். மூன்றாவது, இந்த ஆபத்தை தடுப்பதற்காகவே ரஷ்யா மீது பொருளாதார தடைகளை கொண்டு வந்து இந்த ஆளில்லா விமானங்களுக்கான உதிரி பாகங்களை மற்ற நாடுகள் விற்பனை செய்யக்கூடாது என்ற தடை பட்டியலை ஐரோப்பா, அமெரிக்கா போட்டன. இதனால் ரஷ்யா இதற்கான மாற்று உபகரணங்களை போட வேண்டிய நிலை வந்ததனால் இரண்டு கிலோமீட்டர் உயரத்திற்கு பறக்காமல் தாழ்வாக பறக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்ததனால் இலகுவாக சுடக்கூடியதாக இருந்தது. இது பொருளாதார தடையினால் ஏற்பட்ட ஒரு நன்மையாகவும் இருந்தது. ஆனால் ரஷ்யா இதை மேலும் செம்மைப்படுத்தி கொண்டு வர சூழ்நிலைக்கு ஏற்றவாறு தந்திரத்தை மாற்றுகின்றது. இது பெரும் பிரச்சனையாக இருக்கின்றது களத்தில். ரஷ்யர்கள் ஆளில்லா விமானங்களில் குண்டு பொருத்தாமல் முதலில் அனுப்புகின்றார்கள். அதை சுடுகின்ற பொழுது எதுவும் நடைபெறுவதில்லை. பின்னர் வேறொரு வழியால் குண்டுகளுடன் வருகின்றன. எனவே எந்த வழியால் எப்படி வருகின்றது என்பதை கண்டுபிடிக்க முடியாதவாறு தந்திரமான ஒரு போரையும் இப்பொழுது ஆளில்லா விமானங்களினால் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதேபோல உக்ரைனும் வேக வேகமாக உருவாக்குவதனால் சாதாரணமான உக்ரைனுடைய எஃப் பி ஆளில்லா விமானங்கள் தான் ரஷ்யாவினுடைய பெரும் பெரும் விமானங்களை எல்லாம் சுட்டு தகர்த்து நேற்று இரவும் எஸ் யு முப்பத்தி நான்கு நான்கு விமானங்கள் சேதமடைந்திருக்கின்றன. உக்ரைனுடைய சிறிய ஆளில்லா விமானங்கள் ஏவுகணைகளினுடைய தாக்குதல்களினால். எஃப் பி வி கொலிபரி ஏழு என்கின்ற விமானம் இது மிக மிக மலிவானது. இலங்கை ரூபாவில் ஒரு லட்சம் ரூபாய் தான். இது தற்கொலை தாக்குதலை நடத்தும். பல மில்லியன் பெறுமதியான டேங்கிகள் மீது சட்டென வந்து மோதுகின்றது. இதனால் பல மில்லியன் டாலர்கள் ஒரே தரத்தில் இல்லாமல் போய்விடுகின்றது. குண்டு வீச்சு பேய் ட்ரோன்கள் என்று இன்னொன்று வருகின்றது. அறுபத்தி ஐயாயிரம் டேனிஸ் குரோனர்கள் விலை. நாலு கிலோ குண்டை கொண்டு வந்து வீசுகின்றது. நீண்ட தூரம் செல்லுகின்ற சாகிப் நூற்றி முப்பத்தி ஆறு ஈரானுடையது தற்கொலை ட்ரோன் இரண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் குரோனர்கள் ஐம்பது கிலோ எடை கொண்ட குண்டை கொண்டு வந்து வீசுகின்றது. டி இருபத்தி ஒன்று என்கின்ற தரை ட்ரோன் இருக்கின்றது. இயந்திர துப்பாக்கிகள் இரண்டை பூட்டியபடி முன்னணி அரங்கத்திற்கு ஓடி சென்று சண்டை போடுகின்றது. கடல் ட்ரோன் கடலில் வருகின்ற கப்பல்களை மூழ்கடிக்கின்றது. ரஷ்யாவினுடைய பெருந்தொகையான கப்பல்களை உக்ரைனுடைய ஆளில்லா கடல் ட்ரோன்கள் உடைத்து மூழ்கடித்திருக்கின்றன. இந்த கடலில் செல்லுகின்ற ஆளில்லாத படகுகளினுடைய விலை ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் குரோன். பல கப்பல்களை மூழ்கடித்து விட்டது கருங்கடல் பகுதியில். இப்பொழுது கிரனைட் வீச்சுகளிலும் இவை ஈடுபட்டிருக்கின்றன. சாதாரணமான ஒரு படை வீரன் கிரனைட் வீசுவது போல இவை மக்கள் மத்தியில் வந்து கிரனைட்டுகளை வீசுகின்றன. எனவேதான் உக்ரைன் ரஷ்ய போர்க்களம் கற்றுத் தந்திருக்கின்ற பாடம், இனிமேல் போர்க்களத்தில் ஆளில்லா விமானங்களை சரியாக கையாள்வதன் மூலமாக, அதாவது கணினி விளையாட்டுகளை விளையாடுகின்ற இன்றைய இளையோர் போல விளையாடத் தெரிந்த இராணுவத்தினர் இருப்பார்களாக இருந்தால் ஆளில்லா விமானங்களை வைத்தே வல்லரசுகளை சரித்து விடலாம் என்கின்ற புதிய போர்க்களம் உருவாகி இருக்கின்றது. இன்று ஐரோப்பாவிலும் அமெரிக்காவிலும் இந்த செய்தி முக்கியத்துவம் பெற்றிருக்கின்றது. ஆனால் இதைத்தான் ஐரோப்பா பேசப் போகின்றது என்று நமது உலக செய்திகள் அடுத்த மூன்று மாத காலத்தில் உலகத்தில் வரப்போகின்ற சிக்கல் என்ன என்பதை ஆய்வு செய்து சஞ்சிகையாக வெளியிட்டு வருகின்றோம். இதில் நமது மார்ச் மாத சஞ்சிகையில் இதே விடயத்தை வெளியிட்டிருக்கின்றோம். உலக செய்திகள் என்கின்ற இந்த சஞ்சிகையிலே ஆட்டம் எட்டு என்பதில் வெட்டுக்கிளிகளின் போர் என்றால் என்ன? இப்படி ஒரு தலையங்கத்தை இன்றைய ஆளில்லா விமானங்களுக்கு பொருத்தலாம். வெட்டுக்கிளிகள் எண்ண முடியாத அளவிற்கு வந்து உலக விவசாயத்தில் ஐந்தில் ஒரு பங்கை வருடந்தோறும் அளிக்கின்றன. ஆப்பிரிக்காவில் இருக்கும் ஏழைகள் தங்களுடைய விவசாய நிலங்களில் இருக்கும் பயிர்களை இழந்து கண்ணீருடன் நிற்கின்றார்கள். இவர்களை காப்பாற்ற உலகால் முடியவில்லை. இன்று உலகால் தடுக்க முடியாத ஒரு விடயமாக வெட்டுக்கிளிகளினுடைய பிரச்சனை இருக்கின்றது. இதுபோல வெட்டுக்கிளிகளாக ஆளில்லா விமானங்களினுடைய போர் நடைபெறப் போகின்றது. ரஷ்யா அணுகுண்டை வீசினாலும் எதுவும் செய்ய முடியாது. அணுகுண்டுகள் நிறுத்தப்பட்டிருக்கும் இடத்தை பல்லாயிரம் ஆளில்லா விமானங்கள் சுற்றி பறந்தால் அணுகுண்டை வைத்திருக்கும் நாட்டிற்கே அது ஆபத்தாக அமையும். இதை உக்ரைனோ அமெரிக்காவோ அல்லது மேலத்தைய ஆட்சியாளர்களோ பேச இதுவரை ஆரம்பிக்கவில்லை. ஆனால் இதுதான் நடைபெறப் போகின்றது. கடந்த மார்ச் மாதம் நம்மால் வெளியிடப்பட்ட இந்த ஆய்வு நூல் சொன்னதைத்தான் இன்றைய ஐரோப்பிய அமெரிக்க ஊடகங்கள் அலறிக்கொண்டிருக்கின்றன. இன்றைய மத்திய செய்திகளிலே ரஷ்யாவினுடைய ஆளில்லா விமானங்களும் மற்றும் விமானங்களும் விரட்டி அடித்து அமெரிக்காவினுடைய எஃப் பதினாறு போர் விமானம் உக்ரைன் வைத்திருந்தது, அதை சுட்டு வீழ்த்தி இருக்கின்றார்கள். மூன்றாவது விமானத்தை உக்ரைன் இழந்திருக்கின்றது. விமானியும் கொல்லப்பட்டு விட்டார். இது ஆளில்லா விமானங்களின் தாக்குதலில் முக்கியமானது. உக்ரைனுடைய ஒடேசாவில் நடைபெற்ற ஆளில்லா விமானங்களின் தாக்குதலில் இருபத்தி ஒரு மாடி கட்டடம் எரிந்து கொண்டிருக்கின்றது. ஒரு தம்பதியர் கொல்லப்பட்டு பதினான்கு பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஆளில்லா விமானங்களை கொண்டு நேற்றிரவு ரஷ்யா தாக்கி இருக்கின்றது. இதே போல உக்ரைன் தன்னுடைய ஆளில்லா விமானங்கள் மூலம் ரஷ்யாவினுடைய மரினோவ்கா என்கின்ற விமான படைத்தளத்தை தாக்கி இருக்கின்றது. இதில் எஸ் யூ முப்பத்தி நான்கு என்கின்ற நான்கு விமானங்கள் சேதமடைந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் ஐ ஏ இ ஏ என்கின்ற ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அணுகுண்டு உருவாக்க கண்காணிப்பு பிரிவு ஈரான் இரண்டே இரண்டு மாதங்கள் போதும் மறுபடியும் யுரேனியம் செறிவூட்டலை ஆரம்பித்துவிடும் என்று அறிவித்திருக்கின்றது. நானூறு கிலோ செறிவூட்டப்பட்ட யுரேனியத்துடன் தப்பி ஓடி இருக்கின்றது ஈரான். அவர்கள் அணுகுண்டுடன் திரும்பி வருவார்கள் என்பது இதனுடைய கருத்தாகும். முழுதும் அழிந்ததா இல்லையா என்பதை உலகால் ஊர்ஜிதம் செய்ய முடியாத அவலமான ஒரு சூழ்நிலையில் இந்த கருத்து வெளியாகி இருக்கின்றது. இதேபோல ஈரானில் நடைபெற்ற இஸ்ரேலின் தாக்குதலினால் இவின் சிறை கொட்டடியில் எழுபத்தி ஒரு பேர் மரணமடைந்ததாகவும் இவர்கள் அனைவரும் அரசியல் கைதிகள் என்றும் ஈரான் அறிவித்திருக்கின்றது. சிறை பணியாளர்கள், பார்க்க வந்த குடும்பத்தினர், இளம் ராணுவ பணியாளர்கள் இதில் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் ஐரோப்பாவின் தென்பகுதியில் அனல் காற்று வீச தொடங்கி இருக்கின்றது. நாற்பதிலிருந்து நாற்பத்தி ஐந்து பாகை பாரன்ஹீட்டிற்கு வெப்பம் உயர்ந்திருப்பதாகவும் அறிவிக்கப்படுகின்றது. இவ்வாறு இன்றைய மதிய செய்திகள் குரல் கொடுத்திருக்கின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள். மேலும் சூடான பல செய்திகள் வந்திருக்கின்றன, உங்களுக்காக தர காத்திருக்கின்றோம். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.